துன்பங்கள் கலைந்துவிட, துயரங்கள் தகர்ந்துவிட விடியலென வந்துதித்த விண்ணக தேவன் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த மாதத்திலும் கிறிஸ்துமஸ் பண்டிகையை நாம் ஆசரிக்க இருக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் பிறப்பின் செய்தியை குறித்த தியானங்களை நாம் இந்த நாட்களில் தியானிப்போம். இந்த நாளுக்கான தியான தலைப்பு தீர்க்க தரிசனம் நிறைவேறியது. தீர்க்கதரிசியின் மூலமாய் கர்த்தரால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இதெல்லாம் நடந்தது. அவன், இதோ ஒரு கன்னிகை கர்ப்பவதியாகி ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இம்மானுவேல் என்று பெயரிடுவார்கள் என்று சொன்னான். இம்மானுவேல் என்பதற்கு தேவன் நம்மோடு இருக்கிறார் என்று அர்த்தமாம். மத்தேயு 1:22-23. லண்டன் மாநகரில் பத்திரிகை ஆசிரியர் ஒருவர் 100 பேரிடம் ஒரு கேள்வியை கேட்டாராம். அவர்களுள் ஆசிரியர்கள், அரசியல் பிரமுகர்கள், வியாபாரிகள் என பல தரப்பட்ட மக்கள் இருந்தனர். அந்த 100 பேரிடம் அவர் கேட்ட கேள்வி இதுதான். 3 வருடத்திற்கு நீங்கள் சிறையில் அடைக்கப்படுகிறீர்கள் என்று வைத்துக் கொள்வோம். அப்பொழுது சிறையில் நீங்கள் 3 புத்தகங்களை வைத்துக்கொள்ள விரும்பினால் அந்த புத்தகங்கள் எதுவாக இருக்கும், எவை எவை என வரிசையாக கூறுங்கள் என்று கேட்டாராம். 98 பேர் முதலில் குறிப்பிட்ட புத்தகம் வேதாகமம்தான். அந்த 98 பேரில் அநேகர் மத ஈடுபாடு இல்லாதவர்கள், ஆலயத்திற்கு செல்லாதவர்கள், சில நாத்திகர்களும் இருந்தார்கள். தங்களுக்கு இருளான வேளை வரும்போது வேதமே ஆறுதல் அளிக்க முடியும் என்பதை அவர்கள் உணர்ந்தனர். இந்த கிறிஸ்துமஸ் காலத்திலும் யோசேப்பை குறித்து நாம் பார்க்காமல் இருக்க முடியாது. யோசேப்பு தனக்கென்று நியமிக்கப்பட்ட மரியாளின் மீது சந்தேகப்படுகிறார். ஆனால் ஆண்டவர் யோசேப்பை வேத வசனத்தின் மூலம் உற்சாகப்படுத்தினதை நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் அவரது வார்த்தை ஒரு நாளும் தோல்வியை தராத உற்சாகத்தை தரும் ஆயுதம் வேதவசனம். இருளில் நடக்கும் மனிதர்களுக்கு பயமும் குழப்பமும் வரும். ஆனால் கையில் விளக்கு ஒன்று இருந்தால் தைரியமும் உற்சாகமும் தானாகவே வந்துவிடும். நமது வாழ்க்கையிலும் வழி தெரியாமல் புலம்பி இருக்கும்போது வேதவசனம் விளக்காக நமக்கு இருந்து வழிகாட்டியாய் நம்மை வழிநடத்துகிறது. இந்த யோசேப்புடைய உள்ளத்திலும் குழப்பம் ஏற்பட்ட போது அவர் மரியாளை தள்ளிவிட யோசித்தார். ஆனால் தேவதூதன் சொப்பனத்தில் தோன்றி யோசேப்பின் குழப்பத்தை தீர்த்து வைக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசி உரைத்த வேத வசனத்தின்படி இக்காரியம் நடக்கிறது என்பதை யோசேப்பு அறிந்தவுடன் அவருக்குள் இருந்த சந்தேகம் நீங்க பெற்று தெளிவடைந்தார். கலக்கம் நிறைந்த உள்ளத்தில் புது உற்சாகம் பிறந்து மரியாளை அன்போடு ஏற்றுக்கொண்டார். ஆம், எனக்கு அன்பானவர்களே, நாமும் சோர்ந்து போன யோசேப்பை போல சோர்ந்த நிலைமையில் காணப்படலாம். ஆனால் இந்த வேத வசனங்கள் நம்மை உற்சாகப்படுத்த வல்லமை உள்ளதாய் இருக்கிறது. சஞ்சலத்தால் என் ஆத்துமா கரைந்து போகிறது, உமது வசனத்தின்படி என்னை எடுத்து நிறுத்தும் என்ற அனுபவத்தை யோசேப்பு பெற்றுக்கொண்டது போல நாமும் கர்த்தருடைய வசனத்தை கருத்தோடு வாசிப்போம். நம்மை உற்சாகப்படுத்தி நமது சோர்வை நீக்கிவிடும். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஆண்டவரே, உமது வேத வசனம் சிறுமையில் எங்களுக்கு ஆறுதல் அளிக்கிறதா இருக்கிறது. ஆண்டவரே, உம்முடைய வாக்கு எங்களை உயிர்ப்பிக்கிறதா இருக்கிறது. யோசேப்புடைய வாழ்க்கையை நாங்கள் பார்க்கும்போது அவருடைய சந்தேகத்தை நீக்கி தெளிவடைவதற்கு ஆண்டவரே உமது வார்த்தை அவரை தெளிவடைய செய்ததப்பா. அதே போல எங்களது வாழ்க்கையில் காணப்படும் பிரச்சனைகள் எல்லாவற்றிற்கும் உமது வேத வசனம் கொண்டு எங்களை ஆறுதல் படுத்தி தேறுதல் படுத்தி வழிகாட்டி அருளும் அப்பா. அதை நாங்கள் ஆயுதமாய் பிடித்து கொண்டு ஜெபிக்க எங்களை கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.